தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக கைது செய்து வரும் இலங்கை அரசை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்காத மத்திய மோடி அரசை கண்டித்தும் திருமயம் அருகே நமன சமுத்திரத்தில் காங்கிரசார் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நமன சமுத்திரத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் ராமசுப்ரா தலைமையில் மீனவர்களை தொடர்ச்சியாக கைது செய்து வரும் இலங்கை அரசை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்காத மோடி அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மீனவர் அணி மாவட்ட தலைவர் எம் பஞ்சவர்ணம், பொதுக்குழு உறுப்பினர் இப்ராஹிம், முருகானந்தம், மணிகண்டன், வட்டார தலைவர்கள் அர்ஜுனன், கணேசன், மணிகண்டன், முருகேசன், குமார், அறங்குழவன், சரவணன், சத்யராஜ், பூங்குன்றம், பாக்கியலட்சுமி, கணேஷ், பிரபு, மெய்யப்பன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சிவந்தி நடராஜன், முன்னாள் சேர்மன் ஜெயலட்சுமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மாநில, மாவட்ட, வட்டார, நகர, கிராம காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள், சோசியல் மீடியா, விவசாய பிரிவு, வர்த்தக பிரிவு, மீனவர் பிரிவு உள்ளிட்ட அனைத்து பிரிவு தலைவர்கள், நிர்வாகிகள் வரவேற்று இந்த கண்டன கோஷத்தை முதலிலே போட்டு அதன் பின்னர் 2-3 நண்பர்கள் உரையாற்றுவார்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மீனவர்களை கைது செய்யும், மீனவர்களை சிறைப்பிடிக்கும் இலங்கை அரசை கண்டிக்காத மோடி அரசை கண்டிக்கிறோம். பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். காத்திடுவோம், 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 காத்திடுவோம். மீனவர்களின் உரிமைகளை காத்திடுவோம். மீனவர்களின் உரிமைகளை காத்திடுவோம். தடுத்திடுவோம், தடுத்திடுவோம். மீனவர்களை இலங்கை அரசை தடுத்திடுவோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். இலங்கை சிறையில் வாடும் நமது மீனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். இலங்கை சிறையில் வாடும் நமது மீனவர்களை விடுதலை செய். மோடி அரசே, பாசிச அரசே, மோடி அரசே, பாசிச அரசே, தடுத்திடு, தடுத்திடு. மீனவரிடம் அத்துமீறும், மீனவரிடம் அத்துமீறும் இலங்கை அரசை தடுத்திடு. போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். மீனவர்களுக்கு நியாயம் வேண்டி, மீனவர்களுக்கு நியாயம் வேண்டி இறுதி வரை போராடுவோம். மீனவர்களுக்கு நியாயம் வேண்டி இறுதி வரை போராடுவோம். இலங்கை அரசே ரத்து செய், ரத்து செய். மீனவர்களின் தண்டனையை உடனடியாக ரத்து செய். மீனவர்களை கைது செய்யும் பாசிச போக்கை அனுமதியோம். வாழ்க வாழ்க வாழ்கவே காங்கிரஸ். வாழ்க வாழ்க வாழ்கவே அன்னை சோனியா காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே. தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் சிதம்பரம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் சிதம்பரம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எம்பி கார்த்தி சிதம்பரம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எம்பி கார்த்தி சிதம்பரம்.